குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். விளக்கு பற்றி அப்பர் தேவாரமும் ஆழ்வார்கள் பாசுரமும் கூறும் கருத்துக்களை இன்று காணலாம். இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. வீட்டில் ஏற்றப்படும் விளக்கு இருளை போக்கும். சொல்லுக்குள் இருக்கும் விளக்கு, அதாவது நமச்சிவாய என்ற மந்திரத்தில் ஜோதி உள்ளது. பலருடைய மனத்தில் உள்ள விளக்கு எல்லோரும் காணக்கூடியது. இவை அனைத்தையும் விட சிறந்த விளக்கு, நல்லவர்களுக்கு மிகவும் உதவக்கூடியது நமச்சிவாய மந்திரமே ஆகும். ஆழ்வார் பாசுரம் காண்போம். பொய்கை ஆழ்வார் பாசுரம். வையம் தகழியா வார்கடலே நெய்யாக வைய கதிரோன் விளக்காகச் செய்யும் சுடராழியான் அடிக்கே சூட்டினேன் சொல்மானை இடர் ஆழி நீங்குகவே. அடுத்து பூதத்தாழ்வாரின் பாசுரம். அன்பே தகழியா ஆர்வமே நெய்யாக இன்புறு சிந்தை இடுதிரியா நண்புருகி ஞானச் சுடர் விளக்கு ஏற்றினேன் ஞானத்தமிழ் புரிந்த நான்.